வணக்கம். பிரம்ம முகூர்த்த matrimony உங்களை அன்புடன் வரவேற்கிறது. முத்தானம் 30 முத்துக்கள் என்ற பகுதியில் தெய்வத்தின் நிலைக்கு உயர்த்தும் திருமண சடங்குகள் என்ற தலைப்பில் முத்தானம் 30 முத்துக்கள் என்ற சடங்குகளை பற்றி விரிவாக நம்ம விளக்கி கொண்டிருக்கிறோம். 20 கலசம் வைத்தல், அதாவது கும்பம் வைத்தல். பிம்பத்தில் இருப்பதெல்லாம் கும்பத்தில் இருக்கும் என்பார்கள். கலசத்தில் மந்திரபூர்வமாக நீர் நிரப்பப்படுகிறது. படைப்பில் உள்ள எல்லாம் எந்த நீரால் தோன்றியதோ அந்த நீரை குறிப்பது. அது சாதாரணமான நீரல்ல, மந்திரபூர்வமானது. உயிர் துடிப்பு உள்ளது, ஜீவன் உள்ளது. நீரின்றி அமையாது உலகு, இது வள்ளுவன் வாக்கு. தேவதைகளை நீரில் ஆவாகனம் செய்வது மரபு. அந்த அடிப்படையில் கும்பம் வைக்கிறார்கள். கும்பம் இறைவனது திருவுடம்பின் அடையாளம். இறைவனது திருமேனி கும்பத்தில் பாவிக்கப்படும். கும்ப வஸ்திரம் உடம்பின் தோல், கும்பத்தின் நூல் நாடி நரம்புகள், கும்பம் குடம் தசை, கும்பத்தின் தண்ணீர் இரத்தம், கும்பத்தின் நவரத்தினங்கள் எலும்பு, கும்பத்தில் உள்ள தேங்காய் தலை, கும்பத்தில் உள்ள மாவிலை தலைமயிறு, கும்பத்தில் உள்ள தர்பை குடுமி, மந்திரம் உயிர் ஆகியவற்றை குறிப்பிடுகிறது. மணமகளுக்கு இறையருள் இனிதே கிடைக்க கும்பம் வைத்து பூஜிக்கிறார்கள். காலை கையால் தூக்கி அம்மியில் வைத்து பெருவிரலுக்கு அடுத்துள்ள விரலில் மெட்டி வைத்து அணிவிப்பார். புகுந்த வீட்டில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் கணவர், மாமனார், மாமியார், நாத்தனார் மற்றும் அனைவராலும் சங்கடங்கள் வந்தாலும் மன உறுதியுடன் எதையும் எதிர்கொள்ளும் பக்குவத்தை கொண்டிருக்க வேண்டும் என்பதை உணர்த்தவே அம்மி மிதிப்பதாகும். 22. அருந்ததி பார்த்தல். அருந்ததி என்ற வார்த்தைக்கு தர்மத்திற்கு விரோதமான காரியத்தை செய்யாதவள் என்று பொருள். அருந்ததி பார்ப்பது திருமண நாளன்று மாலையில் சூரிய அஸ்தமனம் ஆன பின் செய்யப்பட வேண்டிய ஒன்று. தற்காலத்தில் மண்டபத்திற்கு உள்ளேயே முடித்து விடுகிறார்கள். இரவு நேரத்தில் வடக்கு வானில் நாம் பார்த்தோம் என்றால் சப்தரிஷி மண்டலத்தை காணலாம். ஆறாவது நட்சத்திரமாக ஒளி வீசும் வசிஷ்டர் நட்சத்திரத்தை கூர்ந்து கவனித்தால் அருகிலேயே அருந்ததி நட்சத்திரத்தையும் பார்க்கலாம்.
அருந்ததி என்பது 7 ரிஷிகளில் ஒருவரான வசிஷ்டரின் மனைவி. வசிஷ்டரும் அருந்ததியும் ஒன்று சேர்ந்து எந்த சபலமும் இல்லாமல் வாழ்ந்தவர்கள். அருந்ததி நட்சத்திரம் அருகிலேயே இருந்தாலும் நம் கண்களுக்கு ஒரே நட்சத்திரமாக தெரிகிறது. அதுபோல் மணமக்கள் இருவரும் ஒருவராக இருந்தாலும் எண்ணங்களும் சிந்தனைகளும் ஒன்றாக இருக்க வேண்டும். மணமகளும் அருந்ததியைப் போல் கண்ணியமாக கட்டுப்பாட்டுடன் வாழ வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காக அருந்ததி பார்க்க சொல்கிறார்கள். மாலை மாற்றுதல். மணமான இருவர் மாலை மாற்றிக்கொள்வதன் அர்த்தம் அவர்கள் இனி இருவர் அல்ல, ஒருவரே என்ற ஊரறிய சொல்லாமல் சொல்வது. மணமகள் எழுந்து வடக்கு நோக்கி இறைவனை தியானித்து மணமகன் கழுத்தில் மாலை சூட்டுவாள். மணமகன் மணமகளை தன் இடப்பக்கத்தில் அமர செய்து மாலை சூட்டுவான். 3 முறை மாலை மாற்ற வேண்டும். தொடர்ந்து கொண்டு வந்த மங்கள பொருட்களாகிய மஞ்சள், குங்குமம், பூ, வாசனை பொருட்கள், சீப்பு, கண்ணாடி முதலியவற்றை மணமகன் மணமகளிடம் கொடுப்பார். கணவன் மனைவியாக ஆன பின் தம் மங்கள கோலத்தை இருவரும் கண்ணாடியில் பார்த்து மகிழ்வார்கள். மாலை மாற்றுதல் என்பதில் தாய்மாமனுக்கு பெரும் மரியாதை உண்டு. மிக மிக முக்கியமான சடங்கு. அடுத்த சடங்காக மணமக்களுக்கு பால் பழம் கொடுப்பது. பால் வாழைப்பழம் கலந்து மணமகள் முதலில் மணமகனுக்கு 3 முறை கொடுப்பார். பின்னர் மணமகன் மணமகளுக்கு 3 முறை கொடுப்பார். நாயகன் நாயகி உணவு கொள்ளல் மறைவில் செய்ய வேண்டும் என்பதால் திரை ஒன்று முன்னால் பிடிக்கப்படும். முதல் முதலில் தம்பதிகளுக்கு கொடுக்கும் இனிப்பு பதார்த்தம் ஆகையால் வாழ்க்கை இனிமையாக இருக்க வேண்டும் என்று உணர்த்தவே இச்சடங்கு. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த BM matrimony நம்ம வரன்களை பதிவு செய்கிறோம். நம்மளுடைய ஆன்லைன் வெப்சைட் அட்ரஸ்ஸு www.bmmatrimony.com. இதில் நீங்கள் இலவசமாக பதிவு பண்ணி மற்ற ஜாதகங்கள் வரன்களையும் தேடிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம்.